அன்புமணி ராமதாஸ் கூடிய விமர்சனமானது முதலில் அவர்கள் அதை பின்பற்றட்டும், நாங்க வந்து தொடர்ந்து அம்பேத்கருடைய கோட்பாட்டை பின்பற்றிக்கிட்டு தான் இருக்கிறோம், அதனால அவங்க எங்களுக்கு வந்து விமர்சனம் எங்களுக்கு இதை சொல்ல வேண்டாம், நாங்க நூல் வெளியீட்டு விழாவில் கலந்துக்க வேண்டியதில்லை அப்படின்றது தான் வன்னியரசு வைக்கக்கூடிய வாதம்.
அந்த அந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை புயல் பாதிப்பை பார்வையிட சென்ற இடத்துல ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார். பத்திரிகையாளர் கேட்கின்ற ஒரு இடத்துல வந்து எங்களுடைய கருத்தை நாங்க பதிவு செய்யறோம். ஏன்னு சொன்னா நாங்க கேட்கறது நியாயமான கருத்து. அவர்கள் பின்பற்றுகிறார்களா? தூங்குறவங்கள எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எப்பவும் எழுப்பவே முடியாது. நீங்க ஒரு பார்வையை வைத்துக் கொண்டு உங்க சொந்த சாதி மக்களை ஏமாற்றி ஒரு மாதிரியான கொண்டு போய் திமுக கிட்ட அடகு வைப்பதற்காக எங்களை எதிரியாக நீங்க சித்தரிக்கலாம். ஆனா எங்க செயல்பாடுல நாங்க சரியா தான் இருக்கிறோம். அம்பேத்கருடைய கொள்கையை வந்து எங்களை விட வேற யாரும் பெரிதாக தூக்கி பிடித்ததும் கிடையாது. அம்பேத்கரை ஒரு சாதிய தலைவராக நாங்களும் பார்த்தது கிடையாது. அண்ணன் சொல்ற மாதிரி
அப்ப அவரை சாதி தலைவரா பார்க்கலன்னா ஏன் விசிகாவை வந்து நீங்க சொந்த சாதி மக்களை அடகு வைத்துங்கிற வார்த்தையை பயன்படுத்துறீங்க? அதுவும் ஒரு அரசியல் கட்சி தானே, பாமக அரசியல் கட்சி தானே, அப்ப விசிகாவும் அரசியல் கட்சி தானே.
அம்பேத்கருடைய காப்பிரைட்ஸ், அம்பேத்கருடைய நாங்க இல்லைன்னு சொல்லலையே. தவறுகளை நாங்க திமுக தவறு செஞ்சாலும் தான் கேட்போம், பாஜக தவறு செஞ்சாலும் தான் கேட்போம்.
இல்ல இல்ல, தவறு செய்வதை கேட்பதென்பது வேறு, ஒரு கட்சியை சாதி கட்சியா கட்டமைக்கிறதுங்கிறது வேறு.
எல்லா இடத்துலயும் அம்பேத்கருடைய காப்பி ரைட்ஸை, அம்பேத்கர் காப்பி ரைட்ஸை விடுதலை சிறுத்தை இல்லை. நான் இப்போ தான் சொல்றேன், அதை செய்யற வேலை நீங்க தான் செய்யறீங்க, நாங்க செய்யலன்றேன். எங்க கட்சியை சாதி கட்சியாக கட்டமைக்கிற வேலையை திட்டம் போட்டு செஞ்சுக்கிட்டு வரீங்கன்னு நாங்க சொல்றோம். உங்களுக்கு இப்ப தெரியலையா? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைச்ச, இருங்க இருங்க என்ன பேசுறேன், அதுக்கு தான் நான் பதில் சொல்றேன்.
அவங்க தானே சொல்றாங்க, அவங்க தானே சொல்றாங்க.
ஏதோ உங்க கண்ணுக்கு தெரியலையான்றேன்.
இல்ல இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள நீங்க விமர்சிச்சீங்க இப்ப சாதிய கட்சின்னு இப்ப நீங்க சொன்னீங்க, அந்த வார்த்தைக்கு நான் கேள்வி எழுப்புறேன்.
இப்போ சொல்றேன், இப்போ சொல்றேன், இப்போ நாங்க வந்து அம்பேத்கரை சாதிய தலைவராக பார்க்கவில்லை என்று சொல்றோம்.
அவங்க தான் அம்பேத்கரை பொதுவாக வச்சிருக்கிறோம், எங்க கட்சி பொது கட்சின்னு சொல்றாங்க.
திருமாவளவன் அவர்கள் பேசிய வார்த்தைகளுக்கு நாங்க சொல்றோம். இந்த நிகழ்ச்சியில இவ்வளவு விளக்கம் கொடுத்தீங்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் யார் என்று சொன்னீர்களே, அவர்களிடம் ஒப்புக்கொண்டது நீங்க தானே? நிகழ்ச்சிக்கு வரும்னு ஒப்புக்கொண்டது நீங்க. அப்ப தெரியலையா இந்த ஏற்பாடு செய்கின்ற நிறுவனம் வந்து பாசிச நிறுவனம், ஒரு சுய ஒரு உள்நோக்கத்தோடு செயல்படுகின்ற நிறுவனம்னா இப்போ தெரிஞ்சு அவங்க தேதி எப்ப வாங்கினாங்க? 3 மாசத்துக்கு முன்னாடி தானே. நீங்க எப்ப கதையெல்லாம் சொல்றீங்க? போன வருஷத்துல வந்து கோவிட் காலத்துல இவ்வளவு பேரை நீக்கினாங்க, கோவிடுக்கு பிறகு இவ்வளவு பேரை நீக்கினாங்க, எல்லாம் என்ன பாயாசம் கின்றோம்னு சொல்லிட்டு அல்வா கின்ற வேலைகளா இது? பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு போய் நீங்க வந்து தலித் மக்களுக்கு எதிரான கட்சின்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே வரீங்களா? அப்ப நாங்க திருப்பி விமர்சனம் வைக்க தானே செய்வோம். பாட்டாளி மக்கள் கட்சி துவங்கிய காலத்திலிருந்து இன்னி இருங்க, நான் சொல்லிடுறேன், நான் முடிச்சிடறேன்.
அவர் கேட்ட பல சம்பவங்கள்ல பாமகவுடைய நிலைப்பாடு என்னங்கிறதையும் சேர்த்து சொல்லுங்க.
நான் சொல்றேன், மேல்பாதி சொல்றீங்களே, மேல்பாதி சொல்றீங்களே, மேல்பாதி சொல்றீங்களே, இதே காடு வெட்டியில ஆலய நுழைவிற்கு வன்னியர் சங்கத்துடைய தலைவர் குரு அவர்கள் தானே அழைச்சிட்டு போனாரு. அன்னைக்கு எங்க போனீங்க? இரட்டை கோவலை முறையை ஒழிப்பதற்கு தலைமை தாங்கி போராடியவர் மாவீரன் குரு இல்லையா? மருத்துவர் ஐயா அவர்கள் நேரடியாக குடிதாங்கி கிராமத்துல சென்று தோல்ல சுமந்துக்கிட்டு போகலையா? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைச்ச முதல் அமைச்சர் பதவியை கொண்டு போய் ஒரு தலித் மக்களை உருவாக்கி அமைச்சராகி அழகு பார்க்கலையா? அன்னில இருந்து இன்னி வரைக்கும் தொடர்ச்சியா நாங்க எல்லா ரிசர்வ் தொகுதியில நிக்கிறோமே வாங்கி. ஏன் நிக்கிறோம்? சமூக நீதியை தூக்கு பிடிச்சுதானே நிக்கிறோம். செய்யற சில தவறுகளை வேங்கை வயல் பிரச்சனையை சொன்னீங்க. வேங்கை வயல்ல நாங்க தான் அறிக்கை கொடுத்தோம் முதல்ல.
தான் அறிக்கை கொடுத்தோம். நாங்க ஆதரவாக நின்னோம்.
அறிக்கை கொடுக்கறது எல்லா கட்சியும் இன்னைக்கு கொடுக்குறாங்க. உங்க கட்சியில இருந்து ஒரு நாளைக்கு 4 அறிக்கை 5 அறிக்கை வருகிறது.
நீங்க
வெறும் அறிக்கையை வச்சுட்டு நம்ம என்ன அரசியல் பண்றோம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
என்னைக்கு நாங்க சொல்றோம் இல்லைங்களா, நாங்க வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல அனைத்து தரப்பு மக்களுடைய இடஒதுக்கீடுக்கு நாங்க போராடி இருக்கிறோம். நாங்க முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடுக்கு நாங்க போராடி இருக்கிறோம். அருந்ததிய மக்களுடைய இடஒதுக்கீடுக்கு நாங்க போராடி இருக்கிறோம். நீங்க வேற எந்த மக்களுக்கு போராடி இருக்கிறீங்க? நீங்க எங்களை சாதி கட்சின்னு சொல்றதுக்கு கேட்கணும்னா கேட்க மாட்டோமா நாங்க? தலித் மக்களுடைய எங்களுடைய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான எய்ம்ஸுக்கான இடஒதுக்கீடை கொண்டு வந்தோமே, அப்ப எங்க போச்சு? அவர் இருந்தபோது நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தாக்கு அயோத்திதாச பண்டிதர், இன்னைக்கு பேசுறீங்க நீங்க 2021ல திமுக பேசுது அயோத்திதாச பண்டிதரை பத்தி. நாங்க 2006ல நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தாக்கு அயோத்திதாச பண்டிதன் பேரை கொண்டு வந்து நாங்க வச்சோமே, அப்ப எங்க போச்சு? அம்பேத்கருடைய கொள்கை ஏதோ வந்து ஒரு சமுதாயத்திற்கான கொள்கை அல்ல, ஒடுக்கப்பட்ட அனைத்து சமுதாயத்திற்கான கொள்கை தான். நாங்க பேசுவது சமூக நீதிக்கான அரசியல். நாங்க வந்து சாதி மறுப்பு திருமணங்களுக்கு எதிரானவர்கள் அநியாயத்துக்கு போய் சொல்றீங்களே, நாங்க நாடக திருமணத்திற்கு எதிரானவர்கள்.
இல்ல, இது வந்து அவங்க கூட்டணி சார்ந்த ஒரு விஷயம். அப்படியேனாலும் அவங்க கூட்டணியை வந்து நாம ஏன் விமர்சிக்கிறோன்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
நாங்க
அவங்க கூட்டணியில இருந்து அவங்களே வரலன்ட்டாங்கல்ல. அப்ப
எங்களை பத்திரிகையாளர் கேட்டாங்க. பத்திரிகையாளர் கேட்ட போது எங்க கருத்தை சொன்னோம்.
அது பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு பதில் வந்து கூட்டணி சார்ந்த பதிலா வந்ததுனால தானே அது இன்னைக்கு விவாத பொருளாயிருக்கு.
நாங்க இப்பவும் சொல்றோம், இப்பவும் நீங்க சொல்றோம், நீங்க திமுகவுக்கு அடிமையாகி விட்டீர்கள் இப்பவும் சொல்றோம். உங்க கட்சியினுடைய ஒருத்தர் வெளியிடுறாரு, நீங்க கொடுத்த தேதி,
நீங்க வந்து ஒரு கூட்டணியில இருக்கிறீங்க கணேஷ்குமார், நீங்களும் ஒரு கூட்டணியில இருக்கிறீங்க.
நீங்க
அப்ப நீங்க எந்த கூட்டணியில இருக்கிறீங்களோ அந்த கூட்டணிக்கு நீங்க அடிமைன்னு சொல்லிட முடியுமா? அது அதீத விமர்சனம் இல்லையா? ஒரு கூட்டணிக்கு ஒரு கட்சி தலைமை தாங்குது, அந்த கூட்டணியை வழி நடத்தும். இல்ல அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகள் எல்லாம் உடனே அடிமைன்னு சொல்லிட முடியுமா? நீங்களும் கடந்த காலத்துல திமுகவோட கூட்டணி வச்சிருக்கீங்க, அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கீங்க, இப்போதைக்கு பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கீங்க.
இருந்திருக்கோம். நாங்க இப்பவும் சொல்றோம்,
அப்ப நீங்கெல்லாம் அப்ப அடிமையா இருந்தீங்கிற மாதிரி வாதம் வராதா? அது
நாங்க இப்பவும் சொல்றோம், எங்களோட செயல்பாட்டுல நிரூபிங்கன்றோம். எங்களோட செயல்பாடு இந்த இடத்துல நீங்க அடிமையா இருக்கீங்க நிரூபிங்கன்றோம். நான் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் தானே சொல்றேன். இதே திமுக கூட்டணியில இருக்கும்போது ஈழத்தமிழர் பிரச்சனையில தமிழ் பாதுகாப்பு இயக்கத்துல எழுந்து வந்து நின்னவர் தானே.
இன்றைக்கு கூட்டணியில இருந்துட்டு பாஜக மீதாக எத்தனை விமர்சனங்களை பாமக வைக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. 4 அறிக்கையில எத்தனை அறிக்கை பாமக வந்து பாஜக மீதான அதீத விமர்சனங்களை வச்சிருக்குது?
நேற்று கூட வச்சிருக்கிறோம். நேற்று கூட நாங்க இன்றைக்கு கூட்டணியில் இல்ல, 2014ல இருந்து பாஜக கூட்டணியில தான் இருக்கிறோம். 2014ல இருந்து பாஜகவை எதிர்த்து பல போராட்டங்கள் செஞ்சிருக்கிறோம், இன்னைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
அதுதாங்க நான் சொல்றேன். இன்றைக்குன்னு நான் சொல்றது இன்னைக்கு இருக்கிறீங்களே கூட்டணியில தானே இருக்கீங்கன்னு கேக்குறேன்.
இப்பவும் நாங்க பிஜேபி கூட்டணியில இருக்கும் போதுதான் சட்டமன்றத்துல நீங்க நீட்டுக்கு எதிராக கொண்டு வந்த தீர்மானத்துல உங்க கூட உட்கார்ந்து அவங்களை எதிர்த்து வாக்களிச்சோம், உங்களுக்கு ஆதரவாக நின்னோம். இதே காவேரி பிரச்சனையில இருக்கும் போது அதே பாரதிய ஜனதா ஆட்சி எதிராக உங்க கூட கை கோர்த்தோம் நாங்க.
தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகள்ல எல்லாரும் கூட தான் நிக்கிறீங்க.
எங்களுக்கு அந்த துணிமை இருக்கு.
அப்படி கூட நிக்கிறதற்காக சரி உங்க வாதத்துக்கே இருப்போம். அப்படி எல்லாரும் கூட நிக்கிற
பாஜக நிக்கல மேடம், பாஜக நிக்கல மேடம். அன்னைக்கு பாஜக வெளிநடப்பு பண்ணாங்க சட்டமன்றத்துல இருந்து.
பாஜக நிக்கலன்னா அந்த கூட்டணியில நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிற இடத்துல இருந்து உங்களை இல்ல அந்த கூட்டணியில இருக்கிறீங்க அப்படிங்கறதுனால உங்களுக்குள்ள இந்த முரண் இருக்கு அப்படிங்கறது இல்லாம ஆயிடாதுல்ல?
எல்லாரெல்லாம் இல்ல, நாங்க உள்ள இருந்தோம். பாஜக வெளிநடப்பு செஞ்சாலும் நாங்க நின்னோம்.
நீங்க பொதுநலன் சார்ந்து இருக்கிற விஷயத்துல நான் இப்பதான் சொல்றேன் இல்லைங்களா, மரியாதைக்குரிய அண்ணன் திருமா அவர்கள் தமிழ் பாதுகாப்பு இயக்கம் ஆரம்பிச்ச காலத்துல ஈழத்தமிழர் பிரச்சனை உச்சகட்டத்துல இருந்த பொழுது கூட்டணியிலேயே இருந்தாலும் எதிர்த்து வந்து நின்னவர் தான் அவரு. இன்னைக்கு ஏன் தயங்குறாரு? இது என்ன ஒரு நிகழ்ச்சி? அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியா இது? இந்த நிகழ்ச்சிக்கு தேதி கொடுத்ததே மரியாதை
இல்ல, அவர் தயங்குகிறாரா இல்ல வர்றாரா அப்படிங்கிறது தான் கேள்வி. அவர் தயங்குகிறாருன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, அதுக்கு தான் அவர் விளக்கம் கொடுத்துட்டாரு வன்னியரசு.
கட்சியை சேர்ந்தவர் தான். இப்ப விஜய் வர்றதுக்காக நாங்க பண்ணல அப்படின்னு சொல்ற விஷயம் எப்படி ஒரு மக்களை ஏமாற்றுகின்ற வேலைன்னு நினைக்கிறதா, இல்ல யாரை ஏமாற்றுகின்ற வேலை இது? தொடர்ச்சியா எவ்வளவு நாளைக்கு தான் இந்த மக்களை வந்து ஏமாற்ற மக்களா நினைக்க போறீங்க? இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்றேன். விஜய் வந்தா நாங்க வரமாட்டோம்னு சொல்றீங்க பாருங்க, அது என்ன போக்கு அது? அவரை கூப்பிட்டீங்கன்னா நாங்க கலந்துக்க மாட்டோம்ன்ற தோணியில இப்ப பேசினாரு பாருங்க அண்ணன், அது என்ன ஒரு சர்வாதிகார போக்கா இல்லையா?
அது அவங்க கட்சியுடைய நிலைப்பாடா இருக்கலாம்ல.
அது ஒருத்தர்
நீங்க எல்லாரோட போய் நிப்பீங்களா அப்படின்னு உங்களை பார்த்தா அதே கேள்வியை கேட்கலாம் இல்லையா?
நீங்க போய் ஒரு நிறுவனத்துக்கிடம் விஜய் வந்தார்னா நாங்க பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு கோரிக்கை வச்சான்னு சொல்றனாலே அது எப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை? இதுதான் வந்து ஒதுக்கப்படுகின்ற அவர் வந்தா அதுதான் அந்த நிலைப்பாடை தான் நான் விமர்சிக்கிறோன்றேன்.
அது அவங்களுடைய நிலைப்பாடு தானே. இதே கேள்விய மது ஒழிப்பு மாநாடு அன்னைக்கு நான் அவங்க கிட்ட எழுப்பினேன்.
அந்த நிலைப்பாடை தான் நாங்க விமர்சிக்கிறோன்றோம்.
கணேஷ்குமார், என் கேள்வியை உள்வாங்கிக்கோங்க. நான் இதே கேள்வியை நான் அவங்க கிட்ட, அவங்க தலைவர்கிட்ட இதே இடத்துல புரியுது.
எனக்கு கொஞ்சம் தாமதமா கேக்குது, அதுதான், வேற ஒண்ணும் இல்லை.
அதாவது வந்து ஓபியில வர்றதுனால அப்படி இருக்கலாம், இல்லைன்னா ஸ்கைப்னால இருக்கலாம். அதாவது அவர் தலைவரிடம், விசிகாவுடைய தலைவரிடம் நான் அந்த கேள்வியை கேட்கிறேன். மது ஒழிப்புல தொடர்ந்து அதை கொள்கை முழக்கமா வச்சிருக்கிற பாமகவை நீங்க ஏன் மாநாட்டுக்கு கூப்பிடலைன்னு நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன். அதுல தானே அவங்க பயணிக்கிறாங்கன்னு இதே அமர்வுல நான் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கேன். அப்ப கூட அவர் சொன்னாரு, அவங்களுக்கும் எங்களுக்கும் நிறைய முரண் இருக்கு, அவ்வளவு முரண்களோட அந்த மேடையில போய் நான் பொதுப்படைன்னு இந்த கருத்தை சொல்லி நான் எப்படி நிக்க முடியும், அவங்க தான் என்னைய பல இடங்கள்ல விலக்கி இருக்கிறாங்க அப்படின்னு அவர் அதற்கு ஒரு நீண்ட ஒரு விவாதத்துல நீண்டமான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. எங்களுடைய ஆன்லைன்ல இருக்கு, வேணாலும் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்குன்னு சில நிலைப்பாடு இருக்கக்கூடாதுன்னு இருக்கா என்ன? நீங்க ஏன் அவங்க போய் சேர்ந்து நிக்கிறீங்க, நீங்க ஏன் இங்க வந்துட்டதுனாலே அடகு வச்சுட்டீங்கன்ற ஒரு அதை ஓவர், நீங்க தான் அதை ஓவர் ரியாக்ட் பண்றீங்களோன்னு ஒரு கேள்வி வராதா?
இல்ல இல்ல, நான் அதுதான் நாங்க கேட்கிறேன். உங்களுக்கு பாமக கிட்ட முரண் இருக்கு, பாஜக கிட்ட முரண் இருக்கு, விஜய் கிட்ட என்ன முரண் இருக்கு? அதுதான் நாங்க கேட்கிறோம். விஜய் அவர்கிட்ட என்ன முரண் இருக்கு?
அவருடைய கொள்கை குறித்த அடுத்த நாள்ல முதல்ல
அம்பேத்கர் என்பவர்
விமான நிலையத்திலே அவர் சொல்கிறாரு, நாங்கள் அந்த கூட்டணியிலே இருக்கிறோம், நாங்கள் எப்படி நாங்கள் வந்து குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. முத்தலாக் சட்டம் சம்மந்தமாக பேச நாங்கள் அந்த கூட்டணியிலே இருக்கோம், நாங்கள் எப்படி அந்த சட்டத்தை எதிர்க்க முடியும்? வேளாண் திருத்த சட்டம் சம்மந்தமாக அந்த கூட்டணியிலே இருக்கோம், நாங்கள் எப்படி எதிர்க்க முடியும்? 370 காஷ்மீர் தொடர்பாக கேட்கும்போது அந்த கூட்டணியில் இருக்கோம், நாங்கள் எப்படி எதிர்க்க முடியும்? இதுதான் வந்து நீங்கள் வந்து பாஜக கூட்டணியில் இருந்துக்கிட்டு அந்த பாஜக கூட்டணிக்கு எதிராக நீங்கள் போராடின லட்சணமாக இது? எந்த அடிப்படையில் இதை வந்து பேச முடியும்?
கணேஷ்குமார்
நீங்க எதிர்க்கிறீங்கன்றதுக்காக எல்லா விஷயத்தையும் நாங்க எதிர்க்கணும்ன்றதை நீங்க எதிர்பார்க்க கூடாது.
இதுதான் நீங்கள் வந்து அம்பேத்கரை நீங்கள் கொண்டாடுங்க, அது யாரும் நம்ம வந்து சொல்லலை. ஆனால் எங்களை வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல சொல்கிறீங்கள, இந்த இடத்துல நீங்கள் ஏன் போயிருக்கணும்னு சொல்கிறீங்க. நீங்கள் உங்களை கூப்பிடாதனால உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது. உங்களை கூப்பிட்டு தான் நீங்கள் போயிருப்பீங்க. விஜய் நிகழ்ச்சியில் அன்புமணி ராமதாஸை ஏன் கூப்பிடலை அப்படிங்கிறது நீங்கள் கேள்வி கேளுங்க, அது நியாயம், அது நியாயம்.
நீங்க நீங்க நாங்க ஏன் அதை கேட்க போறோம்?
நீங்கள் வந்து எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் வர்றோங்கன்னு சொன்னால் அது நியாயம்.
நாங்க ஏன் அதை கேட்க போறோம்?
ஆனால் நீங்கள் ஏன் போகலைங்கிறது எப்படி
நீங்க கற்பனை உலகத்துல
இல்ல, அது
சரியாக இருக்கும்?
போயிட்டீங்கன்னா கேட்பதை நான் சொன்னா சிஏஏ
அதீதமான சொல்லலையா? சரி கணேஷ்குமார் நீங்க
இல்லை இல்லை, அது ஏங்க இது இது
சட்டத்துல ஒரு
சொல்லிடுங்க.
இருங்க இருங்க, இந்த இடத்துல இருங்க, நான் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல சொல்லுங்க.
இஸ்லாமியர் பாதிக்கப்பட்டிருக்கார் தமிழ்நாட்டுல, நீங்க சொல்லுங்க, நாங்க எதிர்க்கிறோம். நாங்க கேக்குறோம்ல, நீங்க பதில் சொல்லுங்க, நாங்க எதிர்க்கிறோம்.
இருங்க கணேஷ்குமார், இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
உங்ககிட்ட பதில் இல்ல, நீங்க எதிர்க்கிறீங்கன்றதுக்காக நாங்க எதிர்க்கணுமா?
நாங்கள் எதிர்க்கலைங்க, நீங்க கேளுங்க. உங்களை மாதிரி இருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வெளிப்படையாக, பாட்டாளி மக்கள் கட்சி வெளிப்படையாக நடிகர்கள் மீதான விமர்சனம் வைப்பது போல் நாங்கள் வைக்கல.
நீங்க அரசியல் லாபத்துக்காக 1000 எதிர்ப்பீங்க, அதை நாங்க உடனே உங்க கூட வந்து எதிர்க்கணுமா? உங்க அரசியல் நிலைப்பாடு வேற, எங்க அரசியல் நிலைப்பாடு வேற.
பாபா படாச்சூரில் தூக்கிட்டு போய் கொளுத்துனது போல் நாங்கள் கொளுத்தலை. நாங்கள் வந்து ஜனநாயக நாட்டில் நடிகர்களுக்கான ஆட்சி செய்வதற்கோ இல்லை நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது குறித்தோ நாங்கள் எங்களுக்கான பார்வையை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நடிகர்கள் நாடாளக்கூடாது, நடிகர்கள் வந்து என்ன தகுதி இருக்குன்னு மருத்துவர் சொன்ன அறிக்கை இருக்குது, பாபா படம் குறித்து ரஜினிகாந்த் கொடுத்த அறிக்கை இருக்குது, எல்லாமே இப்போ நான் வந்து படித்து காட்டவா?
காந்துகளும் கோந்துகளும் நாட்டை ஆளலாமான்னு கேட்டது நீங்க தான்.
இல்லை இல்லை, ராமதாஸ்
காந்துகளும் கோந்துகளும் நாட்டை ஆளலாமான்னு கேட்டதும் நீங்க தான்.
குறித்து ரஜினி சொன்ன அறிக்கை இருக்குது, ரஜினி குறித்து ராமதாஸ் சொன்ன அறிக்கை நான் படித்து காட்டுறேன்னா சொல்லுங்க, நான் படித்து காட்டுறேன்.
நீங்க இன்னைக்கு மாத்தி பேச வேண்டாம். இதே பழனி முருகன் கோவிலுக்கு சென்றவர்களை எதிர்த்த நீங்கள், எதிர்த்து பேசிய நீங்கள் இன்னைக்கு போகும்போது நியாயப்படுத்துவீங்க.
சரி சரி, இல்ல இல்ல, நம்ம கடந்த 25 வருஷமா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதை பேசுறது ஒரு மணி நேரத்துல பேசுறதுக்கான விஷயம் இல்ல.
நீங்க மாத்தி மாத்தி பேசினா நீங்க சரியா இருக்கும்.
அண்டர் கிரவுண்ட் டீலிங் வச்சிருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து விஜய் வச்சாரு. அப்படி வந்து திமுக மேல ஒரு குற்றச்சாட்டு விஜய் வச்சிருக்கும் போது விஜயோட ஒரே மேடையில வந்து திருமாவளவன் இருப்பது வந்து கூட்டணிக்கு செய்யக்கூடிய அறம் கிடையாது. அது வந்து பாமக தலைவர் வந்து இதை வச்சு பார்க்கும்போது பாமக தலைவர் வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்றதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
கணேஷ்குமார் குறுக்கிட்டீங்களே சுருக்கமா.
இல்ல இல்ல, அவரு நாங்க சொன்ன கருத்தை முழுசா உள்வாங்க, அதனுடைய விளைவு தான் அது. நாங்க சொன்னது வந்து அம்பேத்கரா கூட்டணியா? நாங்க விஜய் கூட போய் உட்கார், நாங்க எங்களுடைய ஸ்டாண்ட்ல நாங்க இன்னைக்கும் தெளிவா தான் இருக்கிறோம், ரைட்டுங்களா? நாங்க எந்த இடத்துலயும் போய் விஜய் கூட நீங்க உட்காருங்க, விஜய் கிட்ட கை கொடுங்க.
அம்பேத்கர்ன்ற கொஸ்டின் இங்க எதுலங்க வருது?
அந்த புத்தகம் என்பது அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா, அதை தான் நாங்க மேம்படுத்துறோமே தவிர நீங்க விஜய் கூட கூட்டணியில இருங்க, நீங்க ஒன்னா சேருங்க, சேராம போங்க, அதை பத்தி எங்களுக்கு அக்கறை இல்லை.
அம்பேத்கர்ன்ற கொஸ்டின் இதுல கிடையாது. இந்த புக்கு தான் அம்பேத்கருக்கான ஒரே அத்தாரிட்டியா? அதெல்லாம் கிடையாது சார்.
நாங்க கேட்க விஷயம் அம்பேத்கரா கூட்டணியா?
இந்த புத்தகம் தான் வந்து அம்பேத்கருக்கு வந்து இறுதி முடிந்த முடிவா இது?
நீங்க இந்த இந்த நிகழ்ச்சியை நடத்துவது உங்க கட்சியை சேர்ந்த துணை பொதுச் செயலாளர்.
இது வந்து ஒன் ஆஃப் அவர் ஆயிரக்கணக்கான புக்கை வெளியிட்டு இருக்காங்க.
அம்பேத்கரை பத்தி புதுசா இல்லைன்னா இந்த புக்கை எழுதாதீங்க, நீங்க கூப்பிட்டு சொல்லிட்டு போயிடுங்க அவர்கிட்ட.
இல்ல அத இல்ல இல்ல கணேஷ்குமார் அவர் என்ன சொல்ல வராருன்னா, இதான் கடைசி புத்தகமும் இல்ல, இதுக்கு முன்னாடி இதுக்கு மாதிரி பல புத்தகங்களை வெளியிட்டிருக்காருன்னு சொல்றாரு.
நீங்களே புக்கை எழுதுவீங்க, நீங்களே வெளியீட்டு விழாக்கு தேதி கொடுப்பீங்க, விஜய் வராரு நான் வரமாட்டேன்னு சொல்லுவீங்கன்னா
அத வன்னியரசும் இங்க குறிப்பிட்டாரு.
இல்ல, நான் ஒத்துக்கிறேன். எங்களுடைய பதில நீங்க உள்வாங்குங்கன்ற. எங்களுடைய பதில நாங்க எங்கேயும் விஜயை குறிப்பிடல, எங்களுடைய பதில நாங்க எங்கேயும் விஜயை குறிப்பிடல.
இதுல ஒரு பொலிட்டிக்கல் டிசிப்ளின் இதுல கொஸ்டின் வருது.
நாங்க குறிப்பிடுறது அம்பேத்கரா திமுகவா கூட்டணியா?
இல்ல இல்ல இல்ல
நீங்க கூட்டணிக்காக தான் நீங்க விஜயோட மேடையில பங்கேற்க மாட்டேன்னு சொல்றீங்க. ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துக்கிட்டதே நீங்க தான்,
அத இதுல அம்பேத்கரா கூட்டணியான்ற கொஸ்டின்
இல்ல வர
அவ்வளவுதானே தவிர
கிடையாதுங்க. இதுல
இல்ல எழில்,
இதை தாண்டி எங்களுக்கு வேற எந்த இதுவுமே கிடையாது.
அரசியல் ஒழுக்கம்
தவிர
கணேஷ் இது எழில்
சார்ந்ததா
நாங்க நடிகரை கை
தான், எழில் கருத்தை
இல்லையான்றதா இதுல கொஸ்டின்.
கோர்த்துறோம், நடிகரை
சொல்லிடட்டும், அவருக்கு முழுசா நேரம் கொடுக்கவே இல்லை நானு. எழில் சொல்லிடட்டும், நான் உங்களுக்கு நேரம் தரேன். வன்னியரசு சொல்லிடுங்க எழில், நீங்க ஏதோ குறுக்கிட்டீங்க இப்ப.
இல்ல இதுல கொஸ்டின் வந்து அம்பேத்கர் கூட்டணியான்றதே கிடையாதுங்க. இதுல வந்து அவங்க வந்து இதை டிஃபைன் பண்றாங்க இதுதானா அப்படின்றது. இதுல கொஸ்டின் அதுவே கிடையாது. இதுல அம்பேத்கருக்கும் கூட்டணியா இந்த நூல் வெளியீட்டு விழா தான் இவ்வளவு பெரிய விஷயத்தை டிஃபைன் பண்ண போதா? கூட்டணின்றது எவ்வளவு பெரிய விஷயம், அம்பேத்கர்ன்றது எவ்வளவு பெரிய விஷயம், இந்த கூட்டணி தான் வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழா தான் இந்த ரெண்டையும் தீர்மானிக்க போதா? அப்படிலாம் கிடையாது. கூட்டணி அவர் வந்து இந்த கூட்டணியில நாங்க வலுவா இருக்கோம், இந்தியா கூட்டணியும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணியும் நாங்கள் உருவாக்கிய கூட்டணின்ற அவர் வந்து நாங்க பார்ட் ஆஃப் that அலையன்ஸ்ன்னு சொல்ற, நாங்க உருவாக்கணும் அப்படின்றாரு அவர். வந்து அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து அம்பேத்கரை வந்து திருமாவளவன் வந்து 1000 புத்தகம் படிச்சிருப்பாங்க, 1000 கூட்டங்கள்ல பேசியிருப்பாங்க, 1000 கருத்தரங்க பேசியிருப்பாங்க. இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து தேவையில்லாத ஊகங்களுக்கும் அரசியல் அரசிற்கு அதாவது ஒரு எதுலயே ஒரு டிசிப்ளின் இருக்கணும் இல்லைங்களா? அந்த டிசிப்ளின் வந்து இந்த மேடையில அவரோட மேடையை பகிர்ந்து கொள்வதன் மூலமா போயிடும் அப்படின்னு அவர் எடுத்திருக்க ஸ்டாண்ட் வந்து மாரலி கரெக்ட் என்ன பொறுத்த வரைக்கும்.
குறைச்சே எடை போடலையா அவரை? நாங்க அவரை அப்படி குறைச்சே
பேசலாம்
மேல அந்த
எடை
பேசலாம்
மேடையை
போடலையே. நாங்க
பேசலாம் பேசலாம்.
பகிர்ந்திருந்தாங்கன்னா அதுல வந்து இன்னும் பல யூகங்களுக்கு பலவிதமான அரசியல் சர்ச்சைகளுக்கு தான் அது வழிவகுக்குமே
கேட்பது இவ்வளவு பண்ண நீங்க இந்த கூட்டணிக்காக நீங்க வந்து அம்பேத்கரை விட்டு கொடுக்குறீங்களேன்றதுதான் எங்க கேள்வி.
நீங்க தான் அதை வந்து
தவிர அம்பேத்கர் கொள்கையை கொண்டு போய் சேர்க்காது. நான் சொல்றேன் கேளுங்க, அம்பேத்கர் நூல், அம்பேத்கர் கருத்துக்களை வந்து இந்த நூலில் இருக்க கருத்துக்களை வந்து வெளியே போய் சேர்க்காது. நாளைக்கு நம்ம வந்து உட்காந்துக்கிட்டு ஒரே மேடையில வந்து ரெண்டு பேரும் நின்னாங்களே இதை பத்தி என்ன அப்படின்னு தான் நம்ம பேசுவோமே தவிர அம்பேத்கர் கருத்துக்களை நம்ம பேசிட்டு இருப்போம்.
பேசலாம் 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 பேசலாம்.
நாளைக்கு இவங்க மேடையை பகிர்ந்திருந்தாங்கன்னா
அதை தான் நாங்க கூட்டணின்றோம்.
வன்னியரசு இருங்க, கணேஷ்குமார்
இந்த
அதை தான் நாங்க
இருங்க,
கேள்வி கிடையாது.
கூட்டணின்றோம். இப்ப புரிஞ்சிருச்சா?
வன்னியரசு குறுக்கிட்டாரு, அவருக்கு நேரம் கொடுத்துட்டு வரேன்.
இதைதான் நாங்க கூட்டணின்னு சொல்றோம்.
ம் ம்
இல்லை, இது பாமக கட்டமைக்குது பாருங்க.
சர்ச்சைகள் வருங்க, மாரல் கொஸ்டின் இருக்கு இல்லையா அதுல.
ம் ம்
அதுதான் கூட்டணி சார்ந்து தானே வருது. அந்த மாரல் கொஸ்டின் கூட்டணி சார்ந்து தானே வருது.
இல்ல அவங்க கூட்டணி அது கணேஷ்குமார், அவங்க கூட்டணியில உள்ளவங்க பேசட்டும். அத
எங்களுக்கு அம்பேத்கர் தான். எங்களுக்கு கூட்டணியோ எதுவோ அதை பத்தி
உங்களுக்கு அம்பேத்கர் தான் இல்லையா? அப்ப கூட்டணி கிடையாது.
ஆஹா
அப்ப கூட்டணியை விட்டுருங்க, அம்பேத்கர் மட்டும்
எங்களுக்கு அம்பேத்கர் மட்டும்தான்.
இல்லை, எப்படி கேட்கும்போது எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது பாருங்களேன்.
இருக்கட்டும்.
எங்களுக்கு அம்பேத்கர் தான் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. ஏன்னா இருக்கிற தமிழ்நாட்டில் அம்பேத்கர் சிலையை உடைக்கும் போதெல்லாம் வந்து இவங்க போய் அந்த சிலையை உடைப்பவர்களை கைது செய்யணும்னு சொல்லி சாலை மறியல் பண்ணவங்க பாமகக்காரங்களாக தான் இருப்பாங்க போல இருக்குது. அப்படி வந்து செருப்பு மாலை போட்டு வந்து அதை கண்டித்து வந்து அறிக்கை கொடுக்குறவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க போல இருக்குது.
எங்க ஐயாவுடைய பேர் தான் சார் இன்னைக்கும் இருக்கும். நீங்க போய் பாருங்க.
அதனால் அம்பேத்கர்னு ஆஹா எப்படியெல்லாம் பேசுகிறாங்க பாருங்கள்.
சரி
திமுகக்கு முன்னாடி ஒரு தலித் அமைச்சர் அமைக்கி காமிச்சது பாட்டாளி மக்கள் கட்சி.
சரி
அதை நீங்க முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அதே அதே இருங்க, அதே தலித் அமைச்சர் கதறி பிரஸ் மீட் பண்ணார். பாமக எங்க வந்து எங்களை எவ்வளோ அவமானப்படுத்தினாருன்னு சொல்லி மரியாதைக்குரிய தலித் ஏழுமலை பேட்டி இன்னமும் இருக்குது. அவ்வளோ மோசமாக அவரை இழிவுபடுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறது அவரே சொல்கிறாரு.
சரி சரி,
அதனால்
நீங்களும் தான் சொன்னீங்க,
அவர் சொல்லிடட்டும்.
இருங்க, அது ஏங்க அதுதாங்க, நீங்கள்
நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு சொன்ன திமுக அவங்க கூட தான் நீங்க போய் கூட்டணியில உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. அரசியல் ஆயிரம் பேசலாம், செஞ்சு காமிச்சோமா இல்லையா?
பாமக கட்டமைக்கிற அரசியலுக்குள்ளே நாங்கள் வரமாட்டோம்.
அதற்கு பிறகு பொன்னுசாமியை நிக்க வச்சோம்.
பாமக இருங்க, பாமக கட்டமைக்கிற அரசியலுக்குள்ளே நாங்கள் வர முடியாது.
அதற்கு பிறகு பொன்னுசாமியை நாங்க நிக்க வச்சோம். பொன்னுசாமி அமைச்சராக்கணும்
ஏன்னா அந்த அரசியலே சனாதன அரசியல் தான்.
இல்ல கணேஷ்குமார் அவரை இனியன் கூட அதை சுட்டி காண்பித்தார். அது வந்து ஒரு இப்ப டோக்கனிசமா நீங்க இதை பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்.
இல்ல. அவர்களுடைய பார்வை அது. அந்த பார்வையை வந்து அவர் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
இல்லை, இந்த இதை
ஏன்னு சொன்னா இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து சமூக நீதிக்காக பேசுறாங்க. இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செஞ்ச போது ஒரு இடஒதுக்கீடு கூட அவங்க முன் வரல. அப்ப அவங்க வந்து இன்னைக்கு சமூக நீதியை பேசுவது அடையாள அரசியல்னு சொன்னீங்கன்னா அப்ப நாங்க சேர்ந்த அடையாள அரசியல் அவங்களுடைய பார்வை அது.
இல்ல, மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை கொண்டு வந்தது யாரு சார்?
நாங்க அதை அடையாள அரசியலா நாங்க பார்க்கல.
92ல மண்டல் கமிஷன் பரிந்துரை கொண்டு வந்தது யாரு?
இன்னைக்கு தேவை இருக்கிறது, அந்த தேவைக்கு ஏற்ப நீங்க வந்து நிக்கிறீங்க. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஈழத்தமிழர் பிரச்சனையில தமிழர்களை கொன்றொழித்தது காங்கிரஸ் தான் பேசியது விடுதலை சிறுத்தைகள் தான்.
இல்ல அப்படிலாம் இல்ல, 92ல மண்டல் கமிஷன் பரிந்துரை கொண்டு வந்தது யாருன்னு சொல்லுங்க. உயர்கல்வி நிறுவனத்துல ஓபிஎஸ்க்கான
இன்னைக்கு அவங்க ஆதரவான
இனியன்
இல்ல இல்ல
நிலைவா இருக்கலாம்.
குறுக்கிடுறாரு, இருங்க கணேஷ் இருங்க, அவர் இனியன் குறுக்கிடுறார்.
இல்ல சமூக நீதி குறித்து நீங்க பேசக்கூடாது. நான் திருப்பி கேட்கிறேன், 92ல மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை முழுமையாக அமல்படுத்தது யாரு? 2006ல ஓபிசிக்கான கல்வி நிறுவனங்கள்ல இடஒதுக்கீடு கொண்டு வந்தது யாரு?
VP Singh, VP Singh,
VP Singh கொண்டு அமல்படுத்தது யாரு சார்? 92ல அமல்படுத்தது யாரு?
VP Singh, VP Singh sir.
மண்டல் அறிக்கையை
Narasimha Rao தலைவர் காங்கிரஸ் அரசு.
நான் கிளியர் சொல்றேன்.
ராஜீவ் காந்தி எதிர்த்து
கிடப்புல போட்டது இந்திரா
பேசலாம் பேசலாம்
பேசினார்.
காந்தி அம்மையார் அவர்கள்.
மறைக்காதீங்க. இனியன் ராபர்ட்,
தமிழ்நாட்டில்
கிடப்புல போட்டது இந்திரா
உங்களுக்கு இதை பத்தி தெரியாது,
69%
காந்தி அம்மையார்
இதை பத்தி
இடஒதுக்கீடு
அவர்கள்.
தெரியாது, நீங்க பேசாதீங்க.
9 அட்டவணையில பாதுகாத்தது
ராஜீவ்காந்தி அவர்கள் அதை கிடப்புல
பேசலாம்
காங்கிரஸ் அரசு.
நான்
போட்டார்.
பேசலாம் பேசலாம், எல்லாரும்
நடைமுறை செய்யல,
எதிர்த்தவர்,
பேசாதீங்க. முதல்ல குறுக்கிட்டார்
நடைமுறை படுத்துவதற்காக
எதிர்த்தவர்
வன்னியரசு
ஆட்சியை இழந்தவர்
நீங்க
சொல்லிரட்டும், நம்ம பேசுவோம்.
விபி சிங்.
பேசாதீங்க.
மக்களுடைய தீர்ப்பு என்பது சரியான தீர்ப்பு தான். ஏன்னா 82% நீங்க அரசியல் சர்ச்சை என்று பார்க்கும் போதே சர்ச்சை அப்படின்னாலே அது கூட்டணி குறித்த சர்ச்சை தான். அப்ப அதுவும் கூட்டணியும் சேர்ந்துதான் வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அந்த வகையில் பொறுத்தவரை அவர்களுடைய தனித்துவத்தை அவர்கள் இழந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்றதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்குதே தவிர, ஏன்னா கடந்த கால வரலாறு இருக்கு. அவங்களுக்கு விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை கூட்டணியிலே இருந்தாலும் எதிர்த்து பொதுநலம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து நிற்கக்கூடியது. அந்த தனித்துவத்தை இழந்து கொண்டு வருகிறார்கள் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.